குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய கிழமை புதன்கிழமை, ஆடி மாதம் ஏழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு புள்ளி ஜீரோ ஒன்று மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை மூணு ஐம்பத்தேழு மணி வரை திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தோரு மணி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதற்கு பின்பாக புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை ஆறு மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை ஆறு ஐம்பத்தோரு மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நீங்க என்ன விஷயங்கள்ல விரும்பப்படுறீங்களோ அந்த விஷயங்கள்ல ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எதிர்பார்த்த லாப நிலைகள் எல்லாம் உங்களை வந்து சேர சேரக்கூடிய தினம், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், புதிதாக முயற்சிகள் செய்யக்கூடிய எண்ணங்கள், இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மூத்த சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் வரலாம். அந்த மாதிரி முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நன்மைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. முன்பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சங்கம் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள், முன்னேற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. அதிர்ஷ்டகரமான செய்திகளை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும், வெற்றி கனியை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை நிலையும் நிதான நிலையும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை தரும். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வருமானங்கள் இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இருக்கின்றது. பதவி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. புதிதான தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகள் இருக்குது அப்படின்னா அது குறித்து குடும்பத்தார்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலிருந்து வருமானங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சந்திப்புகள் நிகழக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பண ரீதியிலான வருமானங்களும் இருக்கும், பொருள் ரீதியிலான வரவுகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வேறு மொழிகளை கற்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இடைப்பட்டு நின்று போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த வரவுகள் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய பெயருக்கு மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பதவி ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் உங்களுக்கு இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன நல்லது செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் காட்டக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை ரீதியிலான காரியங்கள்ல ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் கிடைக்கும். தந்தை வழி ஆதரவுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு, குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். இதன் வழியிலையும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். அதன் வழியில ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. தேவையான விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதன் சார்ந்த செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு புதிதாக எதுலையாவது பணம் போடலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருந்தா அதுல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு புதிதான காரியங்கள் வழியில செலவுகள் செய்யும் பொழுது நஷ்ட ரீதியிலான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல்களும் வரலாம். அதனால செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு அவதிகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத செலவினங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். நல்ல காரியங்கள் குறித்த செலவினங்களை இன்றைய தினத்துல எடுத்து செய்ய வேண்டிய அவசியங்கள் மிகுதியானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதன் வழியில சிறு சிறு செலவினங்கள், ஒரு சிலருக்கு சிறு சிறு இடையூறுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம் இன்றைய தினத்துல. அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்கா தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. பிசினஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதன் வழியிலிருந்து லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு விரும்பியபடி நடக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. விரும்பிய பொருட்கள் வாங்குறது, விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியில, உங்களுடைய பிள்ளைகள் வழியில, பார்ட்னர் வழியில, இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவு நிலைகள், லாப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் லாபகரமானதாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். எந்த ஒரு காரியங்கள்லையும் அதிக எதிர்பார்ப்புகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். இடைப்பட்டு நின்று போன வேலைகள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். அதன் வழியிலையும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். இதன் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். அதுல கவனம் செலுத்தி செயல்பட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகளை எல்லாமே முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலை, தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியிலான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உணவு, உடை சம்பந்தமான துறை ரீதியிலான வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இது போன்ற தொழில் முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிதாக உயிரினங்கள் சார்ந்த பண்ணைகள் வைக்கக்கூடிய முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் முயற்சிகள்ல புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய சிந்தனைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். இடைப்பட்டு நின்று போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளிலும் வெற்றி காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயணங்கள் ரீதியிலான முயற்சிகள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது நல்ல சிந்தனைகள் இருக்கும். ஞாபக திறன் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பக்தி ரீதியிலான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. சமய ரீதியிலான பற்றுகள் மிகுந்த நபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் பல்வேறு முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பதவி ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வேலை, தொழில் ரீதியிலான முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நன்மை இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதிலும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஸ்கை ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை எடுத்து செய்யுங்க. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. புதிதாக வீடு வாங்குறது, மனைகள் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். இதன் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், ஏமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமாக உள்ளது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து எதிர்பாராத திடீர் செலவினங்களோ இல்லைன்னா ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியிலையும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நிறுவன ரீதியிலான பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது இன்றைய தினத்துல. அதனால எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா காரியங்கள்லையும் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல மிகுந்த கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் தொடர்பான முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி நிலைகள், முன்னேற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இது போன்ற முயற்சிகளை எடுக்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்தும் மாமனார் வழியில இருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல இடமாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதுல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உடல்நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் இதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கண் முகம் சார்ந்த பகுதிகளில் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய குடும்ப வழி செலவுகள் இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில செலவினங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத செலவினங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால தேவைக்கேற்ப கடன் வாங்க வேண்டிய நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பள்ளி ரீதியிலான கல்வி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மருத்துவ ரீதியிலான முயற்சிகள் வழியில உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். வேலை குறித்த முயற்சிகள் புதிதாக எடுக்கிறீங்கன்னா அதுல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், செலவுகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாமே கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அதனால மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. மனதளவுல தேவையில்லாத விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்லையும் நாட்டங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த வரவு நிலைகள் இதனால மன மகிழ்ச்சியை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வ வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்துக்களை நிலைப்படுத்தக்கூடிய முயற்சிகள்ல அதிக ஆர்வங்கள் இன்றைய தினத்துல காட்டக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ரகசியமான மறைமுகமான செயல்பாடுகளுக்கான திட்டம் தீட்டக்கூடிய முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னா அதன் வழியில சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல் உறுப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியிலான விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.